ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
காலம் பல சந்தர்ப்பங்களை வழங்குகிறது. பெரிய தலைவர்கள், கலைஞர் 67 அண்ணா ஆட்சி, 69 இந்திரா காந்தி அம்மா மெஜாரிட்டி இழக்கிறாங்க. அதில் திமுகவோட 25 எம்பிக்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்ததில் எங்களுக்கு வருத்தம். ஏன்னா நாங்கள் காங்கிரஸ் எதிர்ப்பாளர்களை, நாங்கள் தான் சின்ன பிள்ளையிலேருந்தே ஃபெயிலா பாசான்னு கேட்டவங்களெல்லாம் பார்த்து வெறுத்தவர்களாயிற்று. என்னடா இது காங்கிரஸ் கட்சி ஆட்சி, அதுக்கு போய் ஆதரவு தரணுமே. அவர் அரசியல் கணக்கு வேற, அதை புரிந்து கொள்கிற பக்குவம் எங்களுக்கு இல்லை. அப்போ 69 காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் இடைத்தேர்தல் நாகர்கோவில் இடைத்தேர்தல் அப்போ இவர் பொதுப்பணித்துறை அமைச்சர். நாங்கள் மாணவர்கள் காமராஜருக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ண போயிட்டோம். அதாவது வேலை பார்க்குறோம். இவர் பொதுப்பணித்துறை அந்த ஒரு டிவி மாதிரி ஒரு ஒரு இல்லம், அங்கே வெளியில் உட்காந்துருப்பார். தொண்டர்கள்ட்ட எல்லாம் பேசிப்போம், எப்படி நம்ம சேகர் பாபு இவ்வளவு சுறுசுறுப்பாகவும் செயல்திறனோடு இருக்கிறாரோ அதே மாதிரியான ஒரு பக்குவம் அந்த காலகட்டத்தில். அவர் பொதுப்பணித்துறை அமைச்சர், ஒரு அறநிலைத்துறை அமைச்சர். இப்போ இவ்வளவு வேகமாக வேலை வாங்கி செய்கிறாரே, காமராஜர் ஜெயிப்பாரா, இப்படியான சந்தேகங்கள்லாம் இருந்தது. ஆனால் திமுக கேண்டிடேட் போட வேண்டாம்னு அண்ணா முடிவெடுத்தார். அதனால் அவர் மத்தியாசுங்கிற ஒரு கேண்டிடேட்டு சுயேட்சை தான், ஆனால் சுதந்திர கட்சி சார்பு, ராஜாஜியோட சுதந்திர கட்சி, அதனால் அவருக்கு ஆதரவு. அதற்காக பிரச்சாரத்துக்கு கலைஞர் வந்திருக்கிறார். இதற்கு அடுத்த சந்தர்ப்பம், அடுத்த விஷயந்தான் நான் சொன்ன ஜல்லிக்கட்டு. அதுக்கு பிறகு 80 பத்திரிகையாளர். பத்திரிகையாளரான பிறகு பல சந்தர்ப்பங்கள் அவரை பார்ப்பதற்கு, பேசுவதற்கு. ஆனால் எம்ஜிஆர் ஆட்சி நடக்குதப்போ பார்ப்பதற்கு, பேசுவதற்கு, பழகுவதற்கு. அப்படியெல்லாம் பழகும்போது நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், மாபெரும் தலைவர்கள் எப்படி உருவாகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். காலம் அவர்களை பல வகைகளிலே ஒரு செப்பனிடுகிறது. அப்போ நம்ம என்ன கற்றுக்கொள்வது? இப்போ இந்த கூட்டத்துக்கு வர்றோம், எல்லாரையும் பார்க்குறோம். எனக்கு 75 வயசு ஆயிடுச்சு. சேகர் பாபு 60, இப்போதான் 60 முடித்திருக்கிறாரு. இப்போ பல கட்டங்களை தாண்டி தான் இந்த பயணம் அமையும். அரசியல் பயணம் சாதாரணமான பயணம் அல்ல. நாம் எதிர்பார்க்கிறது அநேகமாக கிடைக்காது. அப்படியான ஒரு பயணம், கடினமான பயணம். அந்த பயணத்தில் உழைப்பு மட்டும்தான் உயர்த்துதுங்கிறது என்னோட பார்வை. அப்போ உழைப்பு உயர்த்தியதற்கான உதாரணங்கள் கலைஞர், இன்றைக்கு நம்ம சேகர் பாபு அவர்கள், இப்படி பலரையும் நம்ம சொல்லலாம். அப்போ உழைத்து கொண்டே இருக்க வேண்டியதுதானா? இப்படியான ஒரு அலுப்பு வரத்தான் செய்யும், இயல்பாக வரும், அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அந்த உழைப்பு ஏதாவது ஒரு வகையில் பயன் தருது என்பதுதான் எனது பார்வை. அந்த உழைப்பு நமக்கு அனுபவங்களை தரும். உழைப்பதன் மூலமாக சில நேரங்களில் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில கூட வெற்றிகளை நம்மால் பெற முடியும், ஈட்ட முடியும்.
அப்படி என்றால் கலைஞரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது உழைப்பு, நாங்கள் கற்றுக்கொண்டது எழுத்து. இப்போ பத்திரிகையாளர்களாக கலைஞரை நாம் பார்க்கும்போது, எழுத்தாளராக அவரை நான் பார்க்கும்போது மிகப்பெரிய வியப்பு வரும். எப்போ சந்திப்பதற்கு நேரம் கேட்டாலும் அநேகமாக நான் முரசொலிக்கு எழுதி கொண்டிருக்கிறேன், இல்லையே ஏதாவது ஒரு பத்திரிகையின் பெயரை சொல்லி அதற்கு எழுதி கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் 80 அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது. அப்போ தான் அந்த பால் கமிஷன் அறிக்கையெல்லாம் வெளியில் வருது. பெரிய ஒரு ஒரு கொந்தளிப்பான ஒரு காலகட்டம். அதற்கு பிறகு திருச்செந்தூர் நீதிகேட்டு நெடும்பயணம். நீதிகேட்டு நெடும்பயணத்தில் அவர் நடைபயணமாக மதுரையிலேருந்து திருச்செந்தூர் போகிறாரு. சேகர்பாபு இப்போ திருச்செந்தூர் போன அந்த இதை நான் பார்க்கும்போது எனக்கு அந்த பழைய சம்பவங்கள்லாம் இங்கே நினைவுக்கு வந்தது. அப்போ கலைஞர் அந்த எழுதுவதை அவர் குறைக்கவே இல்லை. பணிகள் சுமைதான், ஆனால் நம்மளோட பேஷன் இருக்கும்ல, நம்ம உள்ளார்ந்த ஒரு எண்ணம், அதுதான் நம்மளோட வேகம். நம்ம வேகத்துக்கு காரணம் அதுதான். அதை குறைக்காமல் செல்வது இது ஒரு கலை. இந்த கலையை நாம் கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த இயக்க பணிகள் எல்லாம் உதவி செய்யும். இயக்க பணி நேரடியாக நம்மை சட்டமன்ற உறுப்பினராக்கிவிடும் அல்லது பெரிய அமைச்சராக்கிவிடும் அப்படி நான் சொல்லவே வரல. ஆனால் இயக்க பணிகள் எப்போதுமே நமது வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை பெறுவதற்கு, நமது இல்லத்தில் முன்னேற்றத்தை பெறுவதற்கு, நமது குடும்பத்தில் நாம் முதல்வராக இருப்பதற்கு நமக்கு உதவும். இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னாலே புரியும். அப்போ கலைஞர் என்கிற ஒரு மாமனிதர் 100 ஆண்டுகள், டைரக்டர் SP Muthuraman sir இருக்கார், 89 வயது இன்றைக்கு. அவர் எத்தனை படங்களை தயாரித்தார், எத்தனை படங்களை இயக்கினார், அதில் எத்தனை படங்கள் உச்ச நட்சத்திரத்தின் படங்கள்லாம் சொன்னார். அப்போ அந்த மாதிரியான உயரத்தை தொடுவதற்கு அவர்கள் பின்னணியிலே இருந்த ஒரு ஏகாக்கிரக சிந்தனை, அதாவது ஒரே சிந்தனை, அந்த சிந்தனை ஃபோக்கஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஃபோக்கஸ் தருவது இந்த மாதிரியான இயக்கங்கள். அது வெறும் அரசியல்னு நம்ம கடந்து போக வேண்டியது இல்லை. அப்போ அந்த இயக்கங்கள் எப்படி நமக்கு பயன்படுது என்றால், இந்த மாதிரியான கூட்டங்களில் நாம் பழைய கதைகளை கேட்கும்போது, இதெல்லாம் ரொம்ப பழைய கதையாக இருக்குங்க, இதெல்லாம் இப்போ யார் கேட்குறாங்க, ட்ரெண்டே மாறிடுச்சு, இப்போ அரசியலே வேற, ஃபாஸ்ட் லைஃப், யூடியூப் வாழ்க்கை. அப்போ யூடியூப் வாழ்க்கையிலும் பழைய விஷயங்கள் தேவைப்படுகின்றன. ஏனென்றால் அந்த பழைய விஷயங்களை நம்ம பொருத்தி பார்க்கிறோம். இப்போ எம்ஜிஆர் அவர்கள், நாங்கள் எம்ஜிஆர் மன்றத்தில் இருந்தால் வந்தோம். இப்போ எம்ஜிஆர் மன்றம் என்பது திமுகவின் துணை அமைப்பு. 1963 காலகட்டம், 65 காலகட்டம், எங்கள் மன்றத்துக்கு பேர் குடும்பத் தலைவன் எம்ஜிஆர் மன்றம்.
அப்போ எங்கே திராவிட இயக்கத்தை தெரிந்து கொண்டோம்? எங்கே தெரிந்து கொண்டோம்னா நாங்களாம் எம்ஜிஆர் மன்றம் மூலமாக தான் தெரிந்து கொண்டேன். என்ன காரணம்னா அங்கே வந்து திராவிட இயக்க பத்திரிகைகள் கிடைக்கும், கிராமங்களில் படிக்க முடியாத பத்திரிகைகள் கிடைக்கும். அதை படிக்கும்போது தான் நம்ம வந்து ஓ, இது திராவிட இயக்கத்தின் கூறுகள் இது. இன்றைய வரைக்கும் அந்த கூறுகள் நம்மகிட்ட இருக்கு. சனாதனத்தை எதிர்த்து நேற்று முன்தினம் வந்து ஜோதி அண்ணன் பேசுகிறார். நம்ம சேகர் பாபு அவர்களின் வழக்கறிஞர், எங்களுக்கெல்லாம் ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் பேசும்போது அது வந்து சேகர் பாபு அவர்களின் சத்தியப்பிரமாண வாக்குமூலம், அஃபிடவிட், அவர் பேசுகிறதா தான் பொருள் நீதிமன்றத்தில். அப்போ சனாதனத்துக்கும் இந்து மதத்துக்குமான அந்த வேறுபாடு, சனாதனம் என்றால் என்ன? சதுர்வர்ணம், பிறப்பால் வந்து இன்னின்ன தொழில்களை செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம், இது இந்து மதம் அல்ல. இதை வந்து ஆழமாக புரிய வைக்க சில நேரங்களில் சில அதிரடிகள் தேவைப்படுகின்றன. தமிழ் குடிமகன் ஒரு படம், அது நேற்று தான் பார்த்தேன். அது வந்து சேரன் நடித்த படம். அதில் வந்து இந்த கருத்தை வந்து ஆழமாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது துணிகளை வெளுக்கிற, பிறப்பால் துணிகளை வெளுக்கிற ஒருவர், அவர் வந்து அந்த கிராமத்தில் இறுதி சடங்கு செய்ய வேண்டிய கடமை அவருக்கு விதிக்கப்படுகிறது. எப்படி விதிக்கப்படுகிறது? பிறப்பால் விதிக்கப்படுகிறது. பிறப்பால் விதிக்கப்படும் போது அவரது தங்கை வந்து மெடிக்கல் காலேஜில் படிக்கிறார். இவருக்கு அதில் இஷ்டம் இல்லை. விஏஓ எக்ஸாம் எழுத போகிறாரு. ஆனால் ஒரு ஊரில் வந்து ஒரு சாவாயிருது. எனவே அந்த இறுதிச் சடங்கை செய்து விட்டு தான் போகணும்னு கம்பல் பண்ணுறாங்க. அதாவது இன்னொரு குடி, இன்னொரு மேட்டுக்குடின்னு வச்சுங்களேன். என்னன்னு ஜாதி பேரை சொல்ல நான் விரும்பலை. வேறு வழியே இல்லாமல் போய் செஞ்சுட்டு போகும்போது அவர் பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. அவரால் விஏஓ ஆக முடியல. மீண்டும் வந்து இதே தொழிலுக்கு வரும்போது இந்த தொழில் வேண்டான்னு முடிவு செய்து பசுக்களை வளர்த்து பால் கறந்து விற்கலாம், பால் பண்ணையாளராக மாறுவோம்னு போகிறாரு. பெரிய எதிர்ப்பாகுது. ஊரில் இன்னொரு பெரிய சாவு நடக்குது. அதுக்கு போக மறுக்கிறார். கதை இப்படியே போய் கடைசியில் நீதிமன்றத்தில் வந்து அந்த கதை முடிகிறது. எதற்காக நான் சொல்கிறேன்னா, இதையெல்லாம் எதிர்த்து தான் நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோம். நான் இந்த மேடையில இருந்து பேசுகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள்லாம் இங்கேருந்து கேட்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து கலைஞர் போட்ட விதை. இல்லைன்னா நம்மளாம் யாருமே கிடையாது. சின்ன கிராமத்திலிருந்து பத்திரிகையாளனாகி, பத்திரிகையாளனாக இருந்து கடினம். நான் பத்திரிகையாளனாகும்போது இந்துராம் இல்லை, இருந்தாலும் நான் சொல்லலாம், அது முழுக்க முழுக்க வந்து பிராமண ஆதிக்கம் நிறைந்ததாக தான் இருந்தது அந்த உலகம். எங்களை வாழ விடலை. காரணம், இவாளுக்கெல்லாம் என்ன தெரியும் என்கிற ஒரு மனோபாவம். நான் அப்போ அமெரிக்கா போய் ஜேர்னலிசம் முடிச்சுட்டு வந்தேன். அது ஏதோ இடஒதுக்கீட்டில் போயிருப்பாங்க. அமெரிக்காவுக்கு இடஒதுக்கீட்டில் போக முடியாது, எல்லாருக்கும் தெரியும். அப்படியான ஒரு மைண்ட் செட். அதாவது நம்ம சொல்றதை தாண்டி இன்னொருத்தர் சொல்ல முடியாது.
இவர்களுக்கு எப்படி சொல்ல தெரியும், இவர்கள் என்ன புதிதாக வந்து சொல்கிறார்கள், இப்படியான ஒரு மைண்டு. பத்திரிகையிலலாம் எழுத தெரியுமா? தராசு பத்திரிகை பற்றி நம்ம சேகர்பாபு அவர்கள் சொன்னார்கள். ஆனால் எனக்கு அந்த காலத்தில் பேர் என்னன்னா, இவெல்லாம் ரவுடி பத்திரிக்கை அப்படித்தான் பேர் இருந்துச்சு. அதை தாண்டி வந்து எதிர்நீச்சல் போடுகிற ஒரு உத்வேகத்தை கொடுத்தது கலைஞரின் வெற்றி. ஏனென்றால் அந்த எழுத்தை வந்து மாற்றி அமைத்தவர் அவர்தான். காட்சிப்படுத்துதல்ல எஸ்பி முத்துராமன் சார் வந்து மிகச்சிறந்தவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த காட்சிப்படுத்துதலுக்கு ஒரு எழுத்து வண்ணம் வேணும்ல, அந்த எழுத்தை தந்தவர் யார்? எப்போ? 1952. நான் எப்போ வரேன்? 1980. 28 வருஷம் கழிச்சு மீண்டும் அந்த எழுத்து நூலை பிடித்து என்னால் வர முடிகிறது, பல நூல்களுக்கு எதிராக. இந்த இடத்த நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா எழுத்தோட வீரியம் நமக்கு புரியும். எங்க ஊர்ல வந்து சந்தை, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சந்தை. இந்த சந்தையில வந்து உள்பக்கம் வரி கட்டி தேங்காய் கடை இதெல்லாம் போட்டிருப்பாங்க, காய்கறி கடையெல்லாம். வெளியில சந்தைக்கு வெளியில வரி கட்ட வேண்டியதில்லை. கித்த சாக்கு மாதிரி விரித்து அதில் வந்து இந்த இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் பாட்டிலில் சீசாக்களில் அடைச்சி விற்பாங்க. ரூபானா காலம். இந்த நயா பைசா, அதுக்கு பிறகு பைசா, அதெல்லாம் நாங்கள் வரல. காலனா, அரையணா, நாலணா, நாலணாங்கிறது இப்போ 25 பைசாக்கு சமம்னு நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ வந்து எங்கள் அக்கா வந்து பாட்டு புஸ்தகம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, சினிமா பாட்டு புஸ்தகம். பலரும் பாட்டு புஸ்தகம் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, பார்த்துருக்கலாம். அதில் வந்து முதல்ல கதை சுருக்கத்தை போட்டுட்டு மீதியை வெள்ளித்திரையில் காண்கன்னு முடிச்சிருவான். ஏன்னா முழு கதையும் போட்டால் படம் பார்க்க போக மாட்டாங்க. அது எங்கள் அக்காவுக்கு வந்து பாட்டு புஸ்தகம் வாங்கினா அதில் வந்து அதை படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நான் வாங்கிட்டு போவேன் சந்தைக்கு போகும்போதெல்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பாட்டு புஸ்தகம் வாங்கும்போது ஒரு நாள் பார்க்குறேன், கதை வசன புஸ்தகம் விற்கிறாங்க அரையணா. இப்போ மந்திரி குமாரி இதை பற்றிலாம் இப்போ நானும் எஸ் முத்துராமன் சாரும் பேசிகிட்டு இருந்தோம், பழைய படங்களை பற்றியெல்லாம். அதாவது கலைஞரோட வசனம் மந்திரி குமாரி, எம்ஜிஆர் நடித்த படம். எம்ஜிஆர் நடித்த படங்களில் எம்ஜிஆருக்கு புகழ் சேர்த்ததெல்லாம் கலைஞரோட வசனங்கிறது நம்ம மறந்துட வேண்டாம். அதே மாதிரி சிவாஜி கணேசன் அவர்களுக்கு புகழ் சேர்த்ததும் கலைஞரோட வசனம்னு மறந்துட வேண்டாம். எனக்கு அதில் என்ன ஆச்சரியம்னா, சந்தையில் பாட்டு புஸ்தகம் விற்கிற இடத்துல வசன புஸ்தகம் விற்கிறாங்களே, இதை வாங்குறதுக்கு வரிசை கட்டி நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா கேட்காமலேயே அரையணாவை போட்டு முதல் புத்தகம் வாங்குறேன். அப்புறம் தான் அந்த பராசக்தி வந்தாரே வாழ வைத்த தமிழ்நாடே இந்த மாதிரியான வசனங்கள் எல்லாம். இதுதான் அன்றைக்கு தெருவிலே ஒலித்த முதல் அரசியல் மொழி. திரைப்பட உரையாடலை எங்கு கொண்டு சேர்த்திருக்கிறார் கலைஞர்.
அப்போ வெகுஜன மீடியா இன்றைக்கி நம்ம டிவியில் பேசுகிறோம், யூடியூப், என்ன எவ்வளோ மீடியாக்கள் வந்துருச்சுங்க. எங்கள் காலம் வரைக்கும் எழுத்து தான் மீடியா. கலைஞர் காலத்துலேயும் அவ்வளோதான் இருந்திருக்க முடியும். நாங்கள் கைட்டு தான் எழுதிட்டு இருந்தோம், கணினி கிடையாது. கலைஞரே கூட முதல்ல கணினி வாங்கி தட்டச்சு செய்து அகர முதல என்று அந்த கணினி திரையில் தோன்றியதை பார்த்து சிறு குழந்தையாக மகிழ்ச்சி அடைந்தார் என்று சொல்வார்கள். எனக்கே தெரியும் எப்படின்னா, நான் 88, 89, 88 வந்து 87 எம்ஜிஆர் மரணம், 88 ஜேஜா பிரிவாகி போச்சு. பிரிவான பிறகு நான் கருத்து கணிப்புகள் போட ஆரம்பித்தோம். அது தமிழ்நாட்டின் முதல் கருத்து கணிப்புகளாக தான். சர்வே கொஸ்டினர் தயார் பண்ணி எல்லா இடங்களுக்கும் ஆள் அனுப்பி மக்கள் கருத்து என்னன்னு தெரிஞ்சு போடுறது. அப்போ வந்து ஒரு கட்டத்தில் வந்து இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் எங்கள் வீட்டுக்கு வந்தார். கூட வந்து சைதை கிட்டு அவர்களெல்லாம், கருத்து கணிப்பெல்லாம் போடுறீங்களே, இதெல்லாம் சரியாக இருக்குமா? ஏன் அவர் சொல்கிறார், அவர் முதலமைச்சர் சொல்கிறாரு, ஏன் நான் கேட்குறேன்னா கருத்து கணிப்பில் திமுக ஜெயிக்கும் ஜெயிக்கும்னு நீங்கள் போடுறீங்க, இதை பார்த்துட்டு எங்கள் ஆளுங்க வேலை பார்க்காம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஓ, இப்படி எங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கான்னு நான் யோசிச்சேன். அப்புறம் கலைஞர் திருப்பி கூப்பிட்டு விடுறாரு, அது என்ன கருத்து கணிப்புன்னு ஏதோ ஒன்று போடுறியாமே, இது என்னது, சும்மா நீயே அடிச்சு விடுறியா? நான் அப்படிலாம் அடிச்சு விட முடியாதுங்க ஐயா, இது வந்து அமெரிக்காவில் சிஃபாலஜின்னு ஒரு பிரிவு, தேர்தல் விஞ்ஞானம், இது வந்து இந்த கொஸ்டினை தயார் பண்ணுறது தான் இதில் இருக்கிற சூட்சுமம். சூட்சுமம் என்னன்னு கேட்குறாரு. உடனே உடனே அவர் பாயிண்ட்டை பிடிச்சிருவார். அதாவது what is the key, சூட்சுமம் என்ன, அது எப்படி சரியாக வரும். 88ங்கும் போது நீங்கள் அதை யோசிச்சு பாருங்க. இல்லையா, இதில் சூட்சுமமே அந்த கொஸ்டினர் தான். என்ன கொஸ்டினை கேட்டால் பதில் வரும், அதுக்கு மாற்று கொஸ்டின் என்ன. அதாவது நம்ம ஒரு கேள்வி கேட்போம், அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும்னு, கலைஞர் இல்லை வந்து ஏதோ ஒரு பெயர் போடுறாங்க. இன்னொரு கேள்வி கேட்போம், அதுக்கு மாற்று கேள்வி. அந்த கேள்வி என்னன்னா, நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு. அப்போ கலைஞர்னு சொல்லியிருக்கவங்க திமுகவுக்கு தானே ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்கணும், மாற்றி சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த கவுண்டர் கொஸ்டினை வச்சு அதை நம்ம டெல் பண்ணணும், அதை வந்து அதை எடுக்கணும் அதிலிருந்து. அப்போ தான் சர்வே வந்து சக்ஸஸ் ஆகும். சர்வேயோட சூட்சுமம் இதுதாங்க. இவ்வளோ 1000 சர்வே ஃபார்மை கலெக்ட் பண்ணி அதில் இதெல்லாத்தையும் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணி இப்படியான ஒரு மென்பொருளை எழுதி அதிலிருந்து நாங்கள் இதை போட்டுட்டு வரோம். எனவே இது 100க்கு 100 சரியாக இருக்கும். அது சரியாக இருக்குமாங்கிறத அப்புறம் பார்ப்போம். அப்போ ஒத்துக்கல அவர். 89க்கு ஒத்துக்கொண்டார். அந்த ரிசல்ட் வெளிவந்த பிறகு அவர் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த ஃபார்மெல்லாம் கொண்டா, இதை அந்த கொஸ்டினர்லாம் கொண்டா, எல்லாம் ஒரு செட்டு காப்பி. அதற்கு பிறகு எத்தனையோ சர்வேக்கள் அது நீங்களே நடத்துறீங்க இப்போ எல்லாருமே. நான் எதற்காக சொல்கிறேன்னா, மாறுதலை எதிர்க்கிற மனோபாவம் இருக்கக்கூடாது. அதற்கான சிறந்த உதாரணம் கலைஞர்.
மாறுதலை எதிர்த்தோம்னா நம்மளால் அடுத்த கட்டம் போகவே முடியாது. Resistance to change. சிறந்த உதாரணம் கலைஞர். நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர் கடைசியாக எழுதும்போது அவருக்கு வயது 92. எழுதியது ராமானுஜர், மதங்களை மாற்றி அமைத்தவர். அது முழுமை இன்னமும் அது முழுமை பெறலைன்னு நான் வந்து என்னோட ஒரு உணர்வு இருக்குது. அப்போ எத்தனை வயது வரைக்கும் அவர் எழுதியிருக்கிறாரு? நான் எஸ்பிஎம்கிட்ட கேட்டேன், எவ்வளோ வயசாகுதுங்க? 89 ஆகுது. ஐயா உங்களை பார்த்து எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது, ஏன்னா அடிக்கடி வயசாயிருச்சோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் எனக்கு இருக்கும். நமக்கெல்லாம் வயசே கிடையாதுங்க. அவர் சொல்கிறார், நமக்கெல்லாம் வயசே கிடையாது. அவர் ஏதாவது சொல்லும்போது டக்குன்னு எந்திரிச்சுன்னு கும்பிடுறாரு, எனக்கு வேகமாக எழுந்திரிக்க முடியல. அதாவது வயது வந்து உள்ளத்தில் நாம் உணர்வது தான், அது உடலுக்கு இல்லை. நம்ம சரியான முறையில் வந்து நம்ம உடலை பேணி பராமரித்தால் வயது நம்மை அணுகாது. அதற்கும் உதாரணம் கலைஞர் தான். என்னன்னா, காலையில் 4:30 மணிக்கு வர சொல்லுவார். அவரோட அப்பாயின்மெண்ட் டைமு காலையில் 4:30. வாயா காலையில் வந்துறியா? சரி, நம்ம காலையில் எழுந்திரிச்சு வெண்ணி வச்சு குளிச்சு ஷேவெல்லாம் பண்ணிட்டு போனால் செயல்மணி உட்காந்துருப்பார். அண்ணே ரொம்ப நேரம் பேசிடாதீங்க, தலைவர் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் பாரு அப்படி சொல்லுவார். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுமா? அவர் 5:30 6க்கு ஆயில் பாத் எடுக்கிற டைமாக இருக்கும். அதாவது வாரம் தவறாமலோ அல்லது வாரத்துக்கு 2 முறையோ அவ்வளோ பெரிய ஒரு கிராமத்து வழக்கம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. நாங்கள்லாம் அதை கோட்டை விட்டுட்டோம். இன்றைக்கி கூட அதை நினச்சி நான் வருத்தப்படுவேன். என்னென்னா நமக்கு இந்த ஷோல்டர் பெயின் இதெல்லாம் வரும்போது, அடடா நம்ம அம்மா வந்து எண்ணெய் தேய்ச்சி குளி எண்ணெய் தேய்ச்சி குளின்னு சொல்லுவாங்களே, அதை கோட்டை விட்டுட்டோமே என்று வருத்தப்பட்டுட்டு இப்போ தைலத்தை தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கோம். நம்ம உருப்படியாக அதை கடைப்பிடிச்சிருந்தோம்னா அந்த ஷோல்டர் பெயின் வந்திருக்காது. ஆனால் அவர் வந்து அதை கடைப்பிடித்தார். எத்தனை வயது வரைக்கும் கடைப்பிடித்தார்? நான் பார்க்கும்போது அவர் 75 80 வந்துட்டார். 80ல் வந்து எல்லா பேப்பரையும் காலையிலே படித்து முடிச்சிருப்பார். பேப்பர்லாம் இருக்கும், அந்த ஓரத்தில் இருக்கும். வாயா உட்காரு, என்னையா நடந்துகிட்டு இருக்கு? அண்ணா உங்களுக்கு தெரியாதா அண்ணா? எனக்கு தெரியாதானே அவன்கிட்ட கேட்குறேன். ஜாக்கிரதையாக நம்ம பதில் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒன்று சொல்லுவோம், 10 நாள் 15 நாள் கழிச்சு ஞாபகமாக அதே கேள்வியை திருப்பி கேட்பார். அது நம்ம பழைய பிரின்சிபிள். இந்த மாத்து கேள்விக்கு வந்து சரியாக பதில் சொல்லலைன்னா கேள்வி டெல்லு, ஆன்சரும் டெல்லு. போன வாட்டி நீ அப்படி சொன்னியே பாரு, அது அதை விட பெரிய சிக்கல். அதனால எப்பவுமே கலைஞர்கிட்ட மட்டும் கேள்வி பதில் ரெண்டையும் நம்ம வந்து மனதளவில் கரெக்டாக ஒப்பிட்டுக்கிட்டு போகணும். எந்த நேரத்தில் எந்த கேள்வி வேணாலும் வரும். பல நேரங்களில் அவரே கேள்வியும் பதிலும் நான் என்ன எழுதவும் எழுதுவார். ஆக கலைஞர் என்கிற ஒரு மாமனிதர், ஒரு பத்திரிகையாளர்களின் பத்திரிகையாளர், எழுத்தாளர்களின் எழுத்தாளர், அவரை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். காலத்தின் அருமை கருதி நான் இத்தோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.